வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்குங்க ஒரு சென்ட் ஒரு லட்ச ரூபாய்ங்கிற லோ பட்ஜெட்டில் ஒரு சைட்டு காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து திருச்சி ரோட்டில் பொங்கலூருங்க. அந்த பஸ் ஸ்டாப் தான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறேங்க. இந்த பொங்கலூர்லேருந்து அப்படியே தெற்க திரும்பினீங்கன்னாங்க காட்டூரில் தான் நான் அந்த சைட்டு காட்ட போகிறேங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பொங்கலூர்லேருந்து ஒரு நாலரை கிலோமீட்டர் நம்ம உள்ளே போகணுங்க. பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நாலரை கிலோமீட்டர் வந்துட்டிங்கன்னா இந்த கட் ரோட்டில் வந்தீங்கன்னா இது இந்த ரோட்லேருந்து நடந்து ஒரு தூரத்தில் சைட் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த இருபத்தஞ்சி மணித்தடத்தில் உள்ளே போகணுங்க. சுற்றி வர தென்னந்தோப்புங்க, வீடு நிறைஞ்ச ஏரியாவில் தண்ணி கரண்ட்டு எல்லா சௌகரியமும் இருக்குது இந்த ஏரியாவில். பாருங்கள், பக்கத்துலலாம் வீடு இருக்குங்க. பக்கத்தில் லேஅவுட்டில் ஃபுல்லாக அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி கரண்ட்டு எல்லா சௌகரியம், நல்ல தண்ணி எல்லாமே இருக்குது உங்களுக்கு. நான் அப்போ ரோட்டில் காட்டியிருப்பேன். அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா பஸ் நின்று டவுன் பஸ் எல்லாம் நின்று போகிற இடம் தான் உங்களுக்கு. நல்ல இடங்க உங்களுக்கு. ஒரு சென்ட்டு ஒரு லட்ச ரூபா ஃபைனல் ரேட்டுங்க. ஒரே ரேட்டு தாங்க. நீங்கள் வந்து சைட்டை பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னாங்க கரைத்துக்கு போய்க்கலாங்க டைரெக்டாக உங்களுக்கு. ஓடக்கல் மண்ணுங்க, கார்னர் சைட்டுங்க. அதாவது வடக்கு கிழக்கு கார்னர் சைட் ஒன்றுங்க, வடக்கு மேற்கு கார்னர் ஒன்றுங்க. ஒரே மாதிரி அளவுள்ள சைட்டுங்க. ஐம்பதுக்கு ஐம்பதுன்னு ஒரே அளவுங்க. ஒரு இந்த சைட்டு ஐம்பதுக்கு ஐம்பதுங்க, அந்த சைட்டும் ஐம்பதுக்கு ஐம்பதுங்க. பதினோரு சென்ட் அளவுள்ள சைட்டுங்க. சூப்பரான சைட்டுங்க. மூணு பக்கம் ரோட்டோட, இந்த ரோட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. இது ஓடக்கல் மண் உங்களுக்கு. பதினோரு சென்ட்டுங்க. சூப்பரான சைட்டுங்க. ஒரு சென்ட்டு ஒரு லட்ச ரூபா மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா டைரெக்டாக அட்வான்ஸ் போட்டு கரைத்துக்கு போய்க்கலாங்க. பக்கத்தில் எல்லாமே வீடு இருக்குங்க. நம்பிக்கையோடு வாங்க. கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் வீடு கட்டுறதுக்காகட்டுங்க, நல்ல இடம் தான் உங்களுக்கு. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களோட வீடாகட்டுங்க, இல்லை உங்களுடைய இடமாகட்டுங்க, ஏதோ ஒன்று சேல் பண்ணி தரணும்னு நம்பிக்கையோடு என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு சூப்பராக சேல் பண்ணி தரோமுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.